KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு மயிலை மாடு, காங்கை மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க. சோ குவாலிட்டியான மாடில் ஒரு ஹை குவாலிட்டியான மில்க், அதிக கறவையில் இருக்கக்கூடிய மாடு, ஒரு 7 லிட்டர் கறவை மாடு, நல்ல ஒரு ஹை பட்ஜெட்டில் வருதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரி கன்று வருது, மயிலக்கன்று பூச்சி காலக்கன்று வருதுங்க. ஒரு செவலக்கண்ணும் மயிலக்கண்ணும் ஜோடியாக கிடாரி கன்றுகள் வருதுங்க. வீடியோவில் நம்ம முதல் பதிவை பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடு, கடைப்பல் வேறுதுங்க, ரெண்டாம் நீத்து கிடாரி. வீடியோ பதிவும் முழுமையாக பாருங்கள். எவ்வளோ கறக்குது, என்ன கறவை திறன், எப்படி கறவைக்கு நிற்குது அப்படிங்கிற வீடியோவை தெளிவாக முழுமையாக போட்டிருக்கிறோம். எந்த பதிவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நாளைக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் ஃபோனு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டதையும் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணிங்கன்னா நம்ம போட்டதையும் அடுத்த செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து டிஸ்பிளே காமிக்க நீங்கள் பார்த்துக்கலாம். விற்பனை பதிவு நாள் வந்து 22/3/2025ங்க. 6 விற்பனை பதிவு பார்த்துடலாம். 6 விற்பனை பதிவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க கடைப்பல் முளைப்பு மாடுங்க, ரெண்டாம் நீத்து கிடாரி. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் பால் கறக்கலாம். கன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்று, காலை கன்றுங்க. நாளைக்கு கன்று ஒரு 10 ரூபா 15 ரூபாய்க்கு வந்துடும். அதுபோக நம்ம நேரம் ஒரு 2 லிட்டர் டு 1.5 டு 2 லிட்டர் தாராளமாக கறந்துட்டு கன்று கூடுற அளவுக்கு மாட்டில் பால் இருக்குங்க. நல்லா வாய் கடைசி இருக்குது, தொந்தரவு எதுவும் கிடையாது. கடைசியாக நம்ம கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் மாடு எந்த ஒரு நகர்வுகள், சின்ன நகர்வுகள் கூட இருக்காதுங்க. நல்ல பொறுமையான மாடு. புதுசாக மாடு வாங்கி பால் கறக்க நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடு தேர்வு செய்யலாம். அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைபொழுது கிளப்பி சொல்லி கிடையாது. காம்புனாலும் நல்லா பூங்காம்பாக வரும். ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உண்டான ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கிடாரி வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பல்லு கடைமுளைப்புங்க. கன்று கிராஸ் கன்று ஒரு 10 நாள் ஆன காலை கன்றுங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் பாலோட சுழி சுத்தமாக கால் அணைக்காமல் கறக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. மற்றபடி மாட்டில் குறை பொழுது கழிப்பிச்சு கண்ணுக்கும் கிடையாதுங்க, மாட்டுக்கும் கிடையாது. காம்புனாலும் தெளிவாக பூங்காம்பாக இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 37,000 ரூபாய் வருதுங்க. வேணுங்கிறவங்க பெருசாக நம்ம குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு 1000 500 அனுசரித்து முன்ன பண்ண கொடுத்துடலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் மாடு வந்து பொட்டாட்டு கம்முன்னு நிற்கும். இந்த லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு போட்டிருக்கிறோம். நல்ல இன்னும் ஹை குவாலிட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஹை குவாலிட்டி விலையிலையும் இருக்குதுங்க. காலக்கன்று, பூச்சி காலக்கன்று இருக்குது. அது ஒரு 2 3 கிடாரி கன்று இருக்குது. எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு எது பிடிச்சிருக்குதோ மேலே நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே போல் தேதி என்ன தேதி பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். அடுத்த பதிவுக்கு அப்படியே வந்துடலாமுங்க.
அதே மாதிரிங்க நம்ம வீடியோ போடும்போது பால் கறக்காமல் ஒரு நேரம் கறக்காம விட்டு மடி போட்டு அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுல என்ன நேச்சுரலாக இருக்கோ அதை அப்படியே நம்ம வீடியோ எடுத்து போட்டுறோமுங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தாலும் அதே தான் இருக்குங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறேங்க செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல கால் கருப்போட காங்கி மீன் கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பழுதுகள் கிடையாதுங்க. காம்புல்னாலும் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குங்க. கண் இப்போ தான் வந்திருக்குதுங்க. நல்ல வால் சன்னம், புறமாடு ஏற்றம் இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். கழிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. வேணுங்கிறவங்க இந்த ஒரு 6 to 7 மாதம் இருக்கும். 6 மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்காது, கீழேயும் இருக்காது. ஒரு 6 மாதமான செவலை கன்று, கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு இதை பெற்று நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுக்க சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோங்க. லோக்கல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் பகுதியாக இருக்கட்டும், பல்லடம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலை, இந்த எல்லா தாராபுரம் பகுதி எல்லா ஏரியாவுக்கும் பார்த்திங்கன்னா மினிமம் வாடகை தான் வாங்குறோமுங்க. ஃபுல் வாடகை கொண்டு வாங்குறதுல ஜாயிண்ட் வாடகை தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துருக்குறோமுங்க. தமிழ்நாடு முழுவதும் மாடுகள் கன்றுகள் கொடுக்குறோம். அதனால் வந்து ஏதோ ஒரு பக்கம் வந்து நம்ம மாடுகள் கன்றுகள் போயிட்டுருக்கோம், வந்துட்டுருக்கோம். அதனால் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எங்களால் எளிதில் பண்ணி கொடுக்க முடியுது. 2 நாள் 3 நாள் ஆனாலும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா பத்திரமா வச்சுருந்து ஏற்றி விடுவோங்க. இந்த 6 மாதமான செவலை கன்று சுழி சுத்தமான கன்றுங்க, நல்லா கண்ணாமூலி பொறுப்பான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய வீடியோ பதிவையும் பாருங்கள். வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க, எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு மயிலை மாடு, நல்லா சோ குவாலிட்டியான மாடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி குவாலிட்டியான மாடுகள் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. அதிக அளவில் இந்த மாதிரி மாடுகள் நம்ம கொண்டு வந்து விற்பனைக்கு போட முடியாது இல்லைங்க. கறவை ஒரு 4 3 7 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. கன்று நாட்டு கன்று, காங்கி கன்று போடுறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். காம்புல் நாளும் தெளிவாக பால் வரவுக்கும் கேரண்டி கொடுக்குறோங்க. மாட்டில் நல்லா ஐஸ் கட்டியாட்ட அமைதியாக ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டர், கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி எல்லா உத்தரவாதமும் இருக்கக்கூடிய மாடுங்க. நேரம் ஒரு 4 to 3, அதாவது ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் காங்கேயம் மாட்டில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. பட்ஜெட்டு அதே மாதிரி தானுங்க. மாட்டுக்கு தகுந்த விலை வரும். பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு தான். கன்று 4வது கன்று, இன்னொரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாமுங்க. மாட்டில் நல்ல பெருமாடு, கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நிறக்கால் சுத்தத்தில் அருமையான டாப் குவாலிட்டியான நிறக்கால் சுத்தம் இருக்குங்க. மயில மாடுனா மயில மாடு ஒரிஜினல் நிறத்தில் இருக்குங்க. கொம்பு தலையிலையும் நல்லா சபையில் நிறுத்தினாலும் நல்லா அருமையாக நிற்கக்கூடிய அளவுக்கு தெளிவான கொம்பு தலையில் டாப் குவாலிட்டியான மாடு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். இப்போ தான் வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா புது இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிது. மற்றபடி மாடு மிரளி அந்த மாதிரி எந்த டைப்பும் கிடையாது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நல்லா வந்து பெருவெட்டில் மாட்டில் மடிகாம்பு சுத்தத்தில் நல்ல மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். 9 மாதம் சினைங்க. இன்னொரு ஒரு வாரம் டு 10 நாளில் கன்று போட்டுக்கும். கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான மாடை தேடி இருந்தால் எடுக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. ஆனால் விருப்பப்பட்டு வாங்குறவங்க தாராளமாக வாங்குவாங்க. அதனால் வந்து விலையை பற்றி நீங்கள் கமெண்டில் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கும் கன்று போட்டு இந்த மாடில் ஒரு கிடாரி கண்ணோடு இருந்தால் இல்லை தெளிவான காலை கண்ணோன்னாலும் ஒரு ரூபாய்க்கு மேலே தாண்டி வைக்கக்கூடிய அளவுக்கு மாட்டில் எல்லா குவாலிட்டியும் இருக்குது. இந்த மாதிரி மாடுகளையும் நம்ம இடத்துல வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பராமரித்து நம்ம ஊரில் வச்சுருந்தோம்னா வந்து அடுத்தடுத்து காலக்கண்ணுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து சேரும். வேணுங்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிடுங்க. லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 30லேருந்து 40 50க்குள்ளே மாடுகள் கொடுக்குறோம். ஹை பட்ஜெட்டில் வேணும் இந்த மாதிரி டேஸ்ட்டான மாடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் கொடுக்குறோங்க. விலை ஒரு பொருட்டல்ல அப்படிங்கிறது. நல்ல மாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் ஏன் சந்தை நிலவரமே எவ்வளோ சம்பளம் இருந்தாலும் நல்ல மாடாக இருந்தால் அந்த கண்டிப்பாக அந்த சந்தையில் மீண்டும் அந்த அதிக விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு நல்ல பொருளுக்கு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு அடுத்த வீடியோ பதிவையும் பாருங்கள். இந்த மாடு வேணாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்களும் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டுருக்கிறேங்க. ஒரு 13.5 புடி உயரம்ங்க. போனதையும் காயடிச்சு காது வாட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முரட்டு சைஸில் வரக்கூடிய கன்றுங்க. பல் போடுறதுக்கு இன்னொரு 6 மாதத்துக்கு மேலாகும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. கண்ணு நல்லா தெளிவான கண்ணுங்க. தாடக்கூடி தொங்கல் கிடையாது. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், உருட்டு வால் எல்லாமே இருக்கும். கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. தாடை அருந்தாடையில் தான் இருக்குது. குறைப்பொழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. நேற்று நம்ம வீடியோ போட்டிருந்தோமுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த வயிறு வந்து அதிகமாக ஃபுல்லாக தீவனம் எடுத்துருச்சுங்க. அதனால் வந்து வயிறு பெருத்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். வயிறு நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி இருக்கும். காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா கண் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா டாப்பாக இருக்குங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. அதே போல் குறைப்பொழுது கிடையாது, கழுப்பு சொல்லி கிடையாது. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. கண் நல்லா படபடப்பு இருக்குங்க. சுறு குழாம்னாலும் தெளிவான குழாமைப்பு இருக்கும். நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லடிச்ச மாதிரி இருந்திருக்கும். நிறைய கேட்டிருந்தீங்க. நம்ம அந்த வீடியோவும் யாருக்கும் அனுப்ப முடியல.
கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல மயில கண்ணுங்க, நல்ல திமிலாத்தமாக இருக்கும். காயடிச்சு காது பார்த்தோம்னா நல்ல தோல் சுத்தம், நல்ல தோல் நைஸ்லேயும் இருக்கும். கண்ணோட உயரம் 13.5 புடி இருக்குங்க. இது மற்றபடி பற்கள் 8 பற்கள், விதிரி 2 விதிர்கள், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி எதுவும் இல்லாமல் நல்லா ஹெவியான மாடாக வேணுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா லேசாக பின்னாடி போய் முன்னாடி வர மாதிரி தெரியும். மற்றபடி கண்ணில் நல்லா சுறுசுறுப்பு இருக்குது. கண்ணாமொழி உருட்டான கண்ணாமொழியில் இருக்குது. முகத்துலேயும் நல்லா முகரையெல்லாம் அவுத்தெறிஞ்சிட்டு கொம்பு கீரெல்லாம் போட்டு கட்டினோம்னா கண்ணும் பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரின்னு எடுத்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே பல்லடம் பொங்கலூரில் இங்கே தான் இருக்குதுங்க. வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டு வந்துடுங்க. அதே மாதிரி வீடியோவில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் விலை முடிச்சதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோங்க. எல்லா ஊர்களுக்கும் பொள்ளாச்சி, உடுமலை, திருப்பதி எல்லாம் ஒரு 1000 டு ஒரு 1300 1400 ரூபாய்க்குள்ளே தான் வருங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய பதிவையும் பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு மறக்காமல் நம்பர் மாறாமல் நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க. அதே மாதிரி என்ன தேதி அப்படிங்கிறதையும் பதிவிட்டுருக்குறோம். அந்த தேதி என்ன தேதி அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி செவலக்கன்று மற்றும் மயிலை கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஒரு 4 நாள் டிஃப்ரெண்ட்டில் பிறந்த கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் நல்லா தவிடு தண்ணி எடுத்துக்குது. கண்ணுக்கு வந்து ஒரு 5 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். ஒன்று செவலை கன்றுங்க, ஒன்று வந்து மயிலக்கன்று கிடாரி கன்று. மயிலக்கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் அம்மை போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து இப்போ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அம்மை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அம்மையை வந்து சுத்தமாக க்யூர் ஆயிடுச்சுங்க. உடம்புல லேசாக அங்கங்கே லேசான வெள்ளை புள்ளிகள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் வந்து சின்ன சின்ன புள்ளிகளாக மட்டும்தான் இருக்குங்க. அதிக அளவில் இல்லை, ஒரு 10% வந்து பார்த்திங்கன்னா கொசு கடித்த மாதிரி தழும்புக்குள்ளே இருக்குங்க. பொதுவாக வந்து இந்த அம்மை நோய் அப்படிங்கிறது வந்துட்டு போயிட்டாவே அடுத்தது மாடுகளுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வந்து தாக்காது அப்படிங்கிறது, அம்மை நோயும் வராது, மற்ற நோயும் வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்கத்தில்லை அப்படிங்கிற ஒரு அனுபவ ரீதியாக நம்ம பெரியவங்க சொல்கிறத வச்சு சொல்கிறோம். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட இருக்குது, எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்குதுங்க. கன்று ரெண்டு ஒரு 5 மாதம் ஆன கன்றுங்க. ரெண்டுமே ஒரு 4-5 நாள் டிஃப்ரெண்ட்டில் ஒரே கடுத்தரில் பிறந்த மாட்டோட கன்றுங்க. ஒரே மாட்டோட கன்று கிடையாது, ஒவ்வொரு மாட்டோட கன்றுங்க. ரெண்டுக்கும் 5 மாதம் வயது. ரெண்டு ஜோடியாக வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் ஜோடியாக எடுக்கலாம். அதே மாதிரி சுழிகளும் அதே மாதிரி தாங்க. ரெண்டுக்குமே தெளிவாக கழிப்பு சுழிகள் இல்லாமல் குறைப்பழுது இல்லாமல் நல்லா வாய் கடிச்சுங்க. தவிடு தீவனம் அடை தீவனம் எது வச்சாலும் நல்லா வாய் கடிசில் தெளிவாக எடுத்துக்கூடிய அளவுக்கு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி தவிடு எல்லாட்டும் பிசைஞ்சு வச்சோம்னா நல்லா சாப்பிடுது. நல்லா வாய் கடிச்சு சீக்கிரம் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருவாக்கிக்கும். இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவு நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு இடத்துல இருந்து நம்ம சொல்லி வச்சு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஒரு 5 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று மற்றும் மயிலை கிடாரி கன்று இல்லைங்க, காலக்கன்று கிடையாது. பதிவை தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஜோடியாக போட்டிருந்தா காலக்கன்று அப்படின்னு நினச்சிட்டு என்னென்னு தெரியாமல் கூட கூப்பிட்றவங்க ஒரு சில நண்பர்கள் கூப்பிட்றீங்க. அந்த மாதிரி கூப்பிட வேண்டாம். காலக்கண்ணா கிடாரி கண்ணா அதோட முழு விவரங்கள் எது சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதோட விற்பனை விலை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 33,000 ரூபாய் வருதுங்க. ரெண்டு கன்றும் சேர்த்து ஒரு 1500 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறதில்ல. ரேட்டு வந்து குறைக்காமையும் கொடுக்குறதில்ல, குறைச்சி தான் கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் அதிக அளவில் குறைச்சி கேட்காம ஒரு 1000 ரூபா 500 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
அதே மாதிரி நீங்கள் நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் மேலே நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. எப்போ வர்றீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே நீங்கள் சொல்லிடுங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூர்லேயும் இருக்குது. கரூர் பக்கத்தில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துலையும் இருக்குதுங்க. எந்த மாடு பார்க்க வரீங்களோ தெளிவாக நீங்கள் சொல்லிவிட்டு முன்கூட்டியே வந்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பேருந்து நிலையம் நீங்கள் வந்துடலாம். அந்த பேருந்து நிலையத்திலேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இல்லைனாலும் அங்கேயே வந்து ஆட்டோ இருக்குங்க. அதுக்குண்டான சார்ஜ் நம்மளே கொடுத்துட்றோம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் செலவுக்கு நீங்கள் வர வேண்டியதில்லை. மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் வாங்காட்டியும் திருப்பி கொண்டு போய் உங்களுக்கு பேருந்தில் வச்சுவிட வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோங்க. ஜாயிண்ட் வாடகை அதே மாதிரி தான் 100% எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கொடுக்குறோங்க. ஒரு தோஸ்து வண்டி எடுத்துட்டிங்கன்னா 4 கன்றுகள் போடலாமுங்க. கன்றுக்குட்டிகளாக இருந்தால் எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த பார்ட்டிக்கு எந்த கன்று அனுப்புகிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து இன்றைக்கி நீங்கள் கரூர்லேருந்து புக் பண்ணுறீங்களா, இல்லை திருச்சியிலேருந்து புக் பண்ணுறீங்களா, புதுக்கோட்டையா, மதுரையா, இந்த பக்கம் உங்களுக்கு சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை எந்த ஊர்லேருந்து நீங்கள் புக் பண்ணிங்கனாலும் அந்தந்த பகுதிக்கு போகக்கூடிய மாடு வழி கன்று ஒன்று சேர்த்து ஒரு வண்டியில் தெளிவாக நசுக்காமல் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் 100% பண்ணி கொடுப்போங்க. உங்கள் ஒரு அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஊரில் கொண்டாந்து இறக்கிடுவீங்க அப்படி கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நாங்கள் வண்டி வச்சு எடுத்துக்குமோன்னு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோங்க. வீடியோ பதிவில் தினமும் பாருங்கள். நல்ல நல்ல மாடுகள் நல்ல நல்ல கன்றுகள் பதிவு போடுறோம். பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க.